மக்களை welcome பண்ணுறாங்க.
ضيوفنا ضيوفنا الله يحييهم، ضيوفنا الله يحييهم، ضيوفنا الله يحييهم، نبينا صلوا عليه صلوا.
பரோட்டா சும்மா பூ மாதிரி கொண்டு வந்து அடிச்சு வச்சுருக்காங்க. இது பீஃப் கறி வந்திருக்கு. இப்போ அன்புறவுகளே, நம்மளுடைய சப்ஸ்கிரைபரு ஒரு 9-8 பேர் ரியாத்துலேருந்து நம்மளை பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க. நம்மள என்ன இல்லை, அவங்க சொந்தக்காரங்களை பார்க்குறதுக்காக வந்தாங்க. அப்படியே நம்மளையும் பார்த்துட்டு போவோம் அப்படின்னு வந்ததுனால அவங்கள கூட்டிக்கிட்டு கடற்கரைக்கு வந்திருக்கோம். இன்ஷா அல்லாஹ் பின்னாடி இருக்கிறவங்க நம்ம சப்ஸ்கிரைபரு. இப்போ அவங்கள்ட்ட கேட்போம், எங்கே வந்தாங்க, யாரை பார்க்க வந்தாங்க, எதுக்கு வந்தாங்க அப்படின்னு இன்ஷா அல்லாஹ் நம்ம இப்போ பேசுவோம் அவங்கள்ட்ட. அன்புறவுகளே வந்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமாக இருந்துச்சு. இவங்க தான் வந்தவங்க. ஆமாம், அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ்.
என்ன முடிஞ்சா ஜித்தா என்ன சொல்லுது?
இதுதான் என்ன
சூப்பரா இருக்குது,
ஆ சரி,
சூப்பரா இருக்கு. இப்பதான் நம்ம சித்தப்பா வந்தாப்புல, சித்தப்பா பார்க்க வந்தான்.
அல்ஹம்துலில்லாஹ், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஜித்தாவோட உங்களை பார்த்தா தான் ரொம்ப சந்தோஷம்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப இது யாருங்க மொட்டை மின்னுது, கண்ணு கிளார் அடிக்குதுங்க.
உங்களை பார்க்கறதுக்காக தான் வந்தான். உங்களை பார்க்கறதுக்கு தான் மெயினாக வந்தான்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், காரு ஃபுட் ரிவ்யூ தான், அதுக்காக தான் கண்டிப்பாக வந்தேன். உங்களை தேடி வந்தான்.
சரி, ஜஸாக்கல்லா கயர், ஜஸாக்கல்லா கயர்.
இந்த சேனலை பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆ சரி, அல்ஹம்துலில்லாஹ். ஆ
உங்களை நல்லபடியாக பார்த்தாச்சு, உங்களை சந்தோஷம்.
சரி, சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ்.
வெறும் சவுதி.
ஆ சவுதியா?
தோப்பு போட்டா சவுதி தானே, வேற என்ன?
சவுதின்னு சொல்லுவாங்கல்ல.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதாவது அதாவது தமிழ் கலந்த சவுதியா?
கலப்படை கலப்படை.
தமிழ் கலந்த சவுதி. நான் வந்து இங்க வந்து மன்னர் வீட்டுல வந்து வேலை பார்க்குறேன்.
சரி, ஆ
ஆமா, அதனால வந்து இங்க நான் தோப்பு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷம்.
கம்பெனியில் வேலை பார்க்குறாப்புல, ஃபுட்டு கம்பெனியில் வேலை பார்க்குறாப்புல.
சரி,
நம்ம டிரைவர்
அல்கராமா அல்கராமா அல்கராமா.
ஆ சரி, ஆ சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
அல்கராமா.
உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
பாருங்கள்.
பெருநாளா எல்லாம்
இன்ஷால்லா இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக நம்ம என்ன பண்றோம்னா காரை
ஆ
என்ஜாய் பண்றோம்.
ஃபுட் ரிவ்யூவோட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்றோம்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம
ஆ என்ன பண்ணணும்னா?
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரி சரி, அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சேனலை. இவர் வந்து ஜித்தாவிலே வந்து இவர் தான் பெரிய முதிர் இவர்.
ஆ சரி, முதிர குலோசப்பில் காட்டு வருங்க.
ஆமா, இவரை பாருங்களேன், அழகான அழகான ஆளு.
அக்கௌண்ட்டு
ஆமா,
சரி சரி, நீங்களாம் எந்த ஊர் அதெல்லாம் ஒன்றும் சொல்லவே இல்லையே.
எல்லாருமே வந்து
புதுக்கோட்டை மாவட்டம்
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி,
ஆ
மேட்ரு என்ன
கீரமங்கலம் மேலக்காடு
புதுக்கோட்டை
ஆ
நம்ம ஊர்.
அறந்தாங்கி, கீரமங்கலம், மேலக்காடு பாய்ஸ்.
ஆ மேலக்காடு நண்பர்கள், நம்ம ஊர் நண்பர்கள் தான் அனைவரும்.
மஞ்சுமல் பாய்ஸோட தங்கச்சி பிள்ளையெல்லாம் நாங்கள் அதான் சொல்லிட்டு வந்தோம்.
அல்ஹம்துலில்லாஹ். எப்படி?
இல்லை, மஞ்சுமல் பாய்ஸ் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நாங்கள் 8 வந்திருக்கோம் இங்கே.
சரி, அப்படியா? சரி, அந்த இது வந்து தமிழ்
பார்த்துட்டு அப்படியே
1000 கிலோமீட்டர் கடந்து ஜித்தாவுக்கு வந்திருக்கிறோம்.
மஞ்சுமன் பாய்ஸாம்ப்பா அவங்க சொல்கிறாங்க. சரி, அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷம். இனி போயிட்டு நம்ம ஆக வேண்டிய வேலையை உள்ளே போயிட்டு என்னென்ன பார்க்குறோம்னு பார்ப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே. அவர்
ஓகே, எல்லாம் ஒரு தம்சப் கொடுங்க.
நம்ம எல்லாம் போவோம்.
ஓகே, சந்தோஷம்.
வீட்டில் வந்து ஒரு 15 வருஷமா வேலை பார்க்குறாப்புல.
சரி, 15 வருஷமா வயசு அப்படி தெரியலையே.
அப்படி சொல்ல சொன்னாப்ல.
உடம்பு தெரியலை உங்களுக்கு.
சரி, இதை கேள்வி கேட்டார். என்ன கேள்வி கேட்டியா?
பாய், உங்களுக்கு யூடியூப்ல எவ்வளவு வருமானம் வருது?
இது வரைக்குமா? இது வரைக்கும் ஒன்றும் வருமானம் வரல. நம்மளுடைய சேனல் வந்து ஜீரோ பட்ஜெட் சேனலு அப்படிங்கிறனால செலவு இல்லாமல் இது வரைக்கும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான். ஓகேயா? இன்ஷால்லா வருமானம் வரையில் கண்டிப்பாக என்னுடைய வீடியோவை நான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி சேனலில் என்னுடைய முதல் மாதம் யூடியூப் வருமானம் அப்படின்னு போட்டு காட்டுவேன் உங்களுக்கு. இன்ஷால்லா எல்லாரும் பாருங்கள்.
ஓகே ஓகே பாய்.
ஓகேயா? டூரிஸ்ட் யாட்ச் ஒன்று நிற்கிது. மாஷால்லா வேறு லெவலில் இருக்குது, வச்சுருக்காங்க. நம்ம ஆளுகெல்லாம் பார்த்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்குது அதெல்லாம். ஆனால் வேறு லெவலில் வச்சுருக்காங்க. சொகுசு கப்பல்னு சொல்லுவாங்கல்ல, சொகுசு கப்பலில் சின்னது இது. இப்போ நம்ம பார்க்குறது தான் சொகுசு கப்பல். சொகுசு கப்பலில் சின்னது. மாஷால்லா பிரம்மாண்டமாக அழகாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம ஆளுகெல்லாம் எடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கு. வாங்க வாங்க, இதே நம்ம ஆள் கேப்டன்.
ஜாக்ஸ் வரலீங்க.
நம்ம மக்களாக பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கு. வாங்க போங்க. இதெல்லாம் ரியாத் மக்கள். இது வந்து நம்ம ஏற்கனவே காமிச்சிருக்கோம் இந்த பள்ளி, அதாவது ஃப்ளோட்டிங் மஸ்ஜித். இந்த பள்ளியை பார்க்கணும்னாங்க, அதாவது ரியாத் மக்கள் எல்லாம். இதங்க அந்த மிதக்கும் பள்ளி பார்த்துங்க. இங்கே வந்து நம்ம ஒரு இஃப்தார் திறந்துருக்கோம். ஓகேயா? ஆமாம்.
அவன் தேடி நான் பார்த்துருக்கேன், உங்க இதை பார்த்துருக்கேன்.
பார்த்துறீங்களா? இங்கே வந்து இதான் மிதக்கும் பள்ளி. இது கீழே கடல். இன்ஷால்லா பார்க்கணும்னாங்க, அதுக்காக கூப்பிட்டு வந்தோம். இன்ஷால்லா அப்படியே ஒன்று ஒன்றா உள்ளே போய் காட்டுவோம். வாங்க. பேசுங்க.
மாசாலான்னு சொல்ல தோணுது. தண்ணி, அந்த தண்ணியை பாருங்களேன், நம்ம அப்படியே எப்படி சொல்றது, அவ்வளோ அழகாக தெளிவாக இருக்குது.
சரி,
ஆமாம், இந்த ஃபோட்டோ அவர் தான்.
எல்லாம் ஜித்தாவினுடைய கடற்கரை அழகை ரசித்து செல்ஃபி எடுக்க ஆரம்பிச்சாங்க. இது வந்து welcome பண்ணுறாங்க. இந்த ஆர்ச்சுக்குள்ளேருந்து மக்களை welcome பண்ணுறாங்க.
ضيوفنا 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 نبينا.
صلوا عليه صلوا.
அன்புறவுகளே, மக்கள் இந்த பள்ளியை பார்த்துட்டு ஒரே எக்ஸைட்டட் ஆயிடுச்சு எல்லாம். இன்ஷால்லா நம்ம ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், நம்ம ஒரு செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டு இருக்கா எல்லாம். அன்புறவுகளே, நம்ம இவரை பார்க்க வந்திருக்கோம்.
صبيلي شوي بتقلي مقطوع المي.
மாஷா அல்லாஹ், கூட்டம் வந்து பயங்கரமான கூட்டம். இது வந்து ramadan அன்னைக்கு, ரமலானுக்கு அடுத்த நாள் அடுத்தது. கூட்டத்தை பாருங்கள், கூட்டம். இது வந்து ஜூஸ் கடை. ஜூஸ் கடை முடிஞ்சோன்னே அப்படி இங்கே வந்து அந்த பத்தாத்து விற்கிறாரு பாருங்க.
عائلة بطاطس جزاني طازة فريش عندنا، عائلة صوص عندنا، شطة كاتشب ثوم همار عندنا. هنا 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 بطاطس جزاني قليل عصير، تفضل مرحبا اهلا وسهلا. بطاطس قليل عصير،
பயங்கர நம்ம ஊரில் சந்தை கடையில் கூப்பிட்ற மாதிரி தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இவர் யாருன்னு தெரியுதா? இவர் வந்து அந்த காலத்தில் தண்ணீர் வந்து இப்படி தான் விற்றுருக்காங்க. நம்ம ஊர்லேயும் இது பார்த்துருப்பீங்க நீங்கள்.
نعم نعم. اسمك ايه؟
அல் ஹபீப் ஐவா
حبيب. ساقة يا سيدي ساقة وسقة رجل من نادي مالقى. يا استاذ حبيب ارمي القرشين عشان اشوفك على مرتين، يوم الاحد ويوم الاثنين.
மாஷா அல்லா.
ساقة يا سيدي ساقة وسقة رجل من نادي مالقى.
ஓகே சூக்கரன்.
ساقة وسقة رجل من نادي مالقى.
இதெல்லாம் பாருங்கள், அந்த காலத்து மிட்டாய்கள், நம்ம ஊரில் உள்ள மிட்டாய்கள் இதெல்லாம்.
اللي كنت اسالك اياه والله دحين اروح اشتكيك للعمده.
மிச்சர் முதற்கொண்டு வச்சுக்க.
هات القرشين. فين العمدة؟ العمدة هناك شوفوا جالس في المركز حقه.
ஆரஞ்சு மிட்டாயி, இது என்ன மிட்டாயி?
انت عليك قرشين اول كمان تبغى قرشين؟ لا اله الا الله، نادي العمدة كده.
அன்புறவுகளே, இது வந்து பழமையின் புதுமை. அந்த காலத்தில் இப்படி தான் டென்ட்டு போட்டு வச்சுருப்பாங்க. அந்த டென்ட்டுக்குள்ளே இப்படி தான் அந்த காலத்தில் ஒரு குளிர் காலத்தில் போடக்கூடிய டென்ட் இது. அஸ்ஸலாமு அலைக்கும். பாருங்கள், லைட்டு லைட்டு அப்படி டென்ட்டு அப்படி உட்காந்துருக்காங்க. துப்பாக்கி பாருங்கள், அந்த கால துப்பாக்கி. அஸ்ஸலாமு அலைக்கும். கேஃப் ஹால் அஹி? அல்ஹம்துலில்லாஹ் தைப், அல்ஹம்துலில்லாஹ் தைப். அவர் சோசியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாரா? இல்லை, மெயின்டைன் பண்ணக்கூடாது. என்ஜாய் பண்ண வேண்டிய இடத்துல என்ஜாய் பண்ணணுமே. பண்ணியாச்சா? சரி சரி, அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் எடுத்துட்டீங்களா? ஆ, கழுகை பார்த்து பேட்டி எடுக்கணுமா?
பேட்டி எடுங்க.
யாரை கழுகை பார்த்தா?
ஆமா,
கழுகை பார்த்து என்ன பேட்டி எடுக்கிறது?
இது எப்படி வந்துச்சு,
ஆ
ஜித்தாக்கு எப்படி வந்து இறங்குனுச்சு, இது எதனால வந்துச்சுன்னா மீன் திங்கிறதுக்காண்டி இப்போ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது.
ஆமாம், அதெல்லாம் உண்மை.
ஆமா, அதெல்லாம் மீன் வந்தாக்கெல்லாம் டக்குன்னு தூக்கிட்டு பறந்து போயிடும்.
பிறந்து வரும்.
நீங்க எதை நினைச்சுக்கிற கூடாது, இது அது அப்படியே நிக்குது.
இப்படியெல்லாம் வேற கற்பனை பண்ணி வச்சிருக்கிய.
ஆமா,
அந்த மூஞ்சிகளை பாருங்க, பல மூஞ்சி தெரியும், நல்லா உத்து பாருங்க.
முத்து பார்க்கவா அரபி மூஞ்சியை தான் தெரியும்.
ஆமாம். பிஸ்மில்லான்னு பேர்ச்சம்பழம் சாப்பிட்றாங்க. சாப்பிட எடுத்துங்க, ஃப்ரீ தான் இன்ஷா அல்லாஹ். வாங்க, ஓசியில் கிடச்சா எதை வேணாலும் மாட்டிடுறது நம்ம ஆள். எடுங்க.
பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலா குல்லு
பிஸ்மில்லா தவள் தொல்லலாவா?
இங்கே வந்து ஏறத்தாழ ஒரு 100-150 சாப்பாட்டு கடை இருக்கும். அந்த 150 சாப்பாட்டு கடையில் கூட்டம், சரியான கூட்டம். எல்லாமே இந்த சாப்பாடு, அதாவது இந்த ஜூஸு, பத்தாத்து, சிப்ஸு, இதுக்கு ஐஸ்கிரீமு, இது மாதிரி கடையில் தான் முழுமையான கூட்டமாக இருக்குது. நீங்கள் பார்க்குற வரையும் உங்களுக்கு தெரியும். இந்த பில்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பழமையான பில்டிங்கு. அந்த பழமையான பில்டிங்கை ஒரு செட்டாக போட்டு அந்த நோம்பில் மட்டும் செய்வாங்க. அதே மாதிரி செஞ்சுருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதே மாதிரி பில்டிங்கு பலத்தில் இருக்குது. நம்ம ஏற்கனவே இந்த ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பலத்தில் எப்படிலாம் இருக்குது அப்படின்னு. அன்பு உறவுகளே, அல்ஹம்துலில்லாஹ் ஓரளவு நம்ம நண்பர்கள்லாம் வந்தாங்க, நல்லா என்ஜாய் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு டைம் ஆயிடுச்சு. ஆமாம், நமக்கு கொடுத்த டைம் வந்து முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். எல்லோரும் என்ஜாய் பண்ணிடலாம்.
அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் வந்து ஜித்தா வந்தீங்கன்னா கண்டிப்பாக அண்ணனுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆ
அண்ணனை பார்த்து கண்டிப்பாக அண்ணன் சிறப்பாக சுற்றி காமிச்சாப்புல, எல்லா இடத்தையும் கவர் பண்ணிட்டாப்புல. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சிறப்பாக இருந்தது.
சரி,
அவரு
அல்ஹம்துலில்லாஹ். சரி, ஓகே.
இல்ல வாயில பேச வச்சிருக்காப்புல அவரு.
அப்படியா?
அவருடைய வாயில பேர் சம்பளம் தான் பேச முடியும் அவரால். பேர்
சரி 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 சரி, ஓகே, முடிச்சுக்கலாம்ல. அன்பு உறவுகளே, இப்போ வந்து அங்கே ரியாத் குரூப் வந்து கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்ட்டு ஒரு முடிவில் வந்துட்டாங்க. அப்படிங்கிறனால சாரா ஹெராவில் உள்ள நம்ம பேலஸ் ஹோட்டலுக்கு இப்போ சாப்பிட வந்திருக்கோம். எதை சொல்கிறாரு அவர்? சொல்லுங்கள். ஆமாம், ஏதோ சொல்கிறார் அவர். இன்ஷால்லா 12 பேர் மொத்தம் 12 பேருக்கும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. என்ன ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னு கேட்போம். இப்போ ஆர்டர் பண்ணீங்க
புரோட்டா பீஃப் கறி.
எது? ஓட்டாடு
பரோட்டா பீஃப் கறி.
ஆ, எத்தனை பேருக்கு?
ஒரு 12 பேருக்கு.
சரி.
ஆமாம், beef masala, parotta, chicken gravy.
ஆ ஆ சரி
அப்படி சாப்பிட்டு அடிப்பொலியாக இருக்குன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி.
ஆமாம்,
இன்ஷால்லா வரட்டும். வந்ததுக்கப்புறம் அடியா புளியான்னு நம்ம பார்ப்போம். வந்துருச்சு பரோட்டா ஃபஸ்ட்டு வந்துருச்சு. பரோட்டா சும்மா பூ மாதிரி கொண்டு வந்து அடித்து வச்சுருக்காங்க.
சிக்கன் இங்கே, சிக்கன் இங்கே தலைவரே.
இது பீஃப் கறி வந்திருக்கு. இப்போ
சிக்கன் எத்தனை போட்டாங்க பாருங்க.
முட்டைக்கு மட்டும் ஸ்பெஷல் சிக்கன். பரோட்டா எப்போவுமே ஆஸ் யூஸ்வலாக கொஞ்சம் இங்கே நல்லாயிருக்கும், பூ மாதிரி இருக்கும். பரோட்டாவும் பீஃப் கறியும். பீஃப் கொஞ்சம் எடுத்து லைட்டாக
செம்ம நல்லா இருக்கு, நல்லா இருக்கு பரோட்டா.
பரோட்டா சூப்பர் டாப்பு.
அண்ணன் இது போல் வந்து எல்லாருக்கும் நல்லா நிரப்பமாக வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆமாம், திருப்தியாக இருந்துச்சு சாப்பாடு, சூப்பராக இருந்துச்சு ஹோட்டலு. இந்த ஹோட்டலுக்கு வரவங்க அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக ஃபுட்டு நல்லா
பேசு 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 பேசு. இந்த குருமா கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
நீங்கள் சொல்லுங்கள், பேசுங்க. நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள்.
நல்லா
இப்போ யார் யார் பெட்ரோல் பங்க் முதலாளியா?
முதலாளி, பெட்ரோல் பங்க் முதலாளி.
இங்கிட்டு பாருங்க முதலாளி, வெக்கப்படுறீங்களே.
முதலாளி ரொம்ப
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
எனக்கு ஆமா,
நம்ம மக்கள்லாம் ரியாத் மக்கள்லாம் ரெடி ஆகிட்டாங்க கிளம்புறதுக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க கண்டிப்பா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு.
காலையில எல்லாம் உம்ராவுக்கு போகிறாங்களாம். அதனால் இப்போயும் மணி லேட் ஆயிடுச்சு. அப்படி.
துவா செய்யுங்க, துவா செய்யுங்க.